வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். புதிய தலைப்பு மாரக தோஷமும் பரிகாரமும். இது தலைப்பு. பழைய நூல் ஒன்றை படித்து கொண்டிருந்த போது இந்த தலைப்புக்கான செய்தி கண்ணில் பட்டது. இது சந்தோஷத்தை தருகிற செய்தி அல்ல, ஆனால் ஜோதிட நம்பிக்கை இறைப்பற்று உள்ளவர்களுக்கு தேவையான செய்தியாகப்பட்டது. அதனால் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நோய் சாதாரணமாக வருகிற காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம், உடல் வலி, கை கால் வலி போன்றவை சரியான மருந்து உட்கொள்ளும் பொழுது சில நாட்களில் நிவாரணம் கிடைத்துவிடும். ஆனால் சில நோய்கள் நாட்பட்ட நோயாக நித்திய கண்டம் பூரண ஆயுசாக மாறும். அப்படி மாறுகிற சில நோய்களே அவர்களின் மரணத்துக்கு காரணமாக மாறிவிடும். இதற்கான தசாபுத்திகள் என்ன, என்ன சாந்தி பரிகாரங்கள் செய்ய வேண்டும், இதுதான் இந்த தலைப்பு. சில நோய்கள் பாடாய்படுத்தும், உயிராபத்தை தராது. இதற்கு காரணமான தசாபுத்தி என்ன, என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் பார்க்கலாம். பொதுவாக நான் பரிகார ஜோதிடர் அல்ல. ஏழைக்கு ஆசை வார்த்தை காட்டுவது மாதிரி அதை செய் இதை செய் என்று எதையாவது சொல்லி யாரையும் குழப்புவதும் இல்லை. ஒருவேளை பரிகாரம் சொன்னாலும் இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ பூஜை, சந்திர தரிசனம் என்று செலவில்லா பரிகாரத்தை சொல்வதே வழக்கம். முதல் முறையாக செலவு செய்யும் பரிகார முறைகளை சொல்கிறேன். கவனிக்கணும், இது என் கருத்தல்ல, நான் படித்த பழைய நூலில் சொல்லப்பட்ட முறை. செய்வதும் செய்யாததும் உங்கள் புறம். செலவு செய்தும் பலனில்லையே என்று என்னை கேட்கக்கூடாது. நல்லது நடந்தால் சந்தோஷம், நடக்காவிட்டால் இதுவும் கர்மா. சரி, ஒருவருக்கு நடப்பது ஆட்சி பெற்ற ஆறாம் அதிபதி திசை அல்லது ஆட்சி பெற்ற எட்டாம் அதிபதி திசையாக இருந்து நோய் வந்தால் அது நோயாக தொடருமே தவிர உயிராபத்தை தராது. அதேபோல் ஆறாம் இடத்தில் வந்து அமர்ந்த கிரகத்தின் திசையாக இருந்தாலோ, குறிப்பாக ஒன்று நாலு பத்து என்கிற கேந்திரங்களுக்கு அதிபதியாகவோ, ஐந்து ஒன்பது என்கிற திரிகோண ஆதிபத்தியம் பெற்றவராக இருந்தாலும் நோயாக தொடரலாமே தவிர உயிராபத்தை தராது. அதேபோல் மூன்று அல்லது பதினோராம் அதிபதியின் ஆதிபத்தியம் பெற்று ஆறு அல்லது எட்டாம் இடத்திலிருந்து தசா நடப்புக்கு வந்து அந்த காலகட்டத்தில் நோய் ஏற்பட்டாலும் அந்த நோயானது மருத்துவருக்கே சவாலாகவும், மருத்துவரால் என்ன நோய் என்ன மருந்து கொடுப்பது என தெரியாமல் குழப்பமாக சிகிச்சை நடந்து பிழைப்பாரா மாட்டாரா என்ற கேள்விக்குறியோடு நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தாலும் நிச்சயமாக இது நோயாக தொடருமே தவிர மாரகத்தை தந்துவிடாது. அதே சமயம் மாரகத்தை தரும் ஆற்றல் மிக்கவர்களும் வலிமையானவர்களுமான இரண்டாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதிகள் ஆறு அல்லது எட்டாம் இடத்திலிருந்து திசையை நடத்தினால் ஆரோக்கியம் சிக்கலாகும். அதேபோல் ஆட்சி பெற்ற இரண்டாம் அதிபதி அல்லது ஆட்சி பெற்ற ஏழாம் அதிபதியின் திசையில் நடக்க வேண்டிய தனவரவு பெருக்கம், பொருளாதார சூழல் உயர்வு, தனக்கும் தன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் நடத்தல், உற்றார் உறவினர் நண்பர்களின் ஆதரவை பெறுதல், இது போன்ற எந்த சுபமும் நடக்காமல் நோய் ஏற்பட்டாலோ, லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக இருந்து நோய் ஏற்பட்டால் நிலைமை சிக்கல். லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக இருந்து இரண்டில் அல்லது ஏழாம் இடத்தில் இருந்து திசையை நடத்தும் போது நோய் வந்தால் நிலைமை சிக்கல். எட்டாம் அதிபதியாக இருந்து இரண்டு அல்லது ஏழாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் போது நோய் வந்தால், அல்லது இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதிகள் ஆறு அல்லது எட்டாம் இடத்திலிருந்து திசையை நடத்தி அந்த திசையில் நோய் வந்தால் மாரகத்தையோ மாரகத்துக்கு சமமான கண்டத்தையோ தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதை தவிர்க்க என்ன செய்யலாம்? இதுதான் அந்த பழைய நூலில் சொல்லப்பட்ட பரிகார முறை. ஜாதகப்படி சூரியன் இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாக ஆட்சி பெற்று திசையை நடத்தும் போதோ, அல்லது இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாகி ஆறு அல்லது எட்டாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் போதோ, அல்லது சூரியன் ஆறு அல்லது எட்டாம் அதிபதியாகி இரண்டு அல்லது ஏழாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் போதோ நோய் வந்தால் சூரியகாந்தி பூ அல்லது செந்தாமரை பூவால் மாலை செய்து சூரிய பகவானுக்கு சமர்ப்பித்து வெள்ளை எருக்கு சமைத்தால் சிவன் ஆலயத்தில் ஹோமம் செய்வதும் கோதுமை தானம் செய்வதும் மாரகத்தை தரவல்ல சூரியனின் கடுமையை குறைத்து விடலாம். அடுத்து ஜாதகப்படி சந்திரன் இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாக ஆட்சி பற்றி திசையை நடத்தும் போது, அல்லது இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாகி ஆறு அல்லது எட்டாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் போது அல்லது சந்திரன் ஆறு அல்லது எட்டாம் அதிபதியாகி இரண்டு அல்லது ஏழாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் போது நோய் வந்தால், அது தீவிர தன்மையை அடைந்தால் வெள்ளை அல்லி மலர் மாலையை சந்திரனுக்கு சமர்ப்பித்து பலாசம் என்கிற புரசு மர சமைத்தால் அம்பாள் ஆலயத்தில் நவக்கிரக சாந்தி ஹோமம் செய்ய வேண்டும். வெள்ளை பசுதானம் செய்ய வேண்டும். நூலின் அடிப்படையில் சொல்கிறேனே தவிர என் சொந்த கருத்தல்ல. ஜாதகப்படி செவ்வாய் இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாக ஆட்சி பெற்று திசையை நடத்தும் போதோ அல்லது இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாகி ஆறு அல்லது எட்டாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் போதோ அல்லது செவ்வாய் ஆறு அல்லது எட்டாம் அதிபதியாகி இரண்டு அல்லது ஏழாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் போது நோய் வந்தால், அது தீவிரத்தன்மையை அடைந்தால் செண்பக மலர் அல்லது சிகப்பு நிறமுள்ள பூக்களால் மலர் மாலை செவ்வாய்க்கு அணிவித்து கருங்காலி சமைத்து கொண்டு நவக்கிரக சாந்தி பரிகாரம் முருகனாலயத்தில் செய்ய வேண்டும். தானமாக துவரம் பருப்பு கொடுக்கலாம். ஜாதகப்படி புதன் இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாகி ஆட்சி பெற்று திசையை நடத்தும் போது அல்லது இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாகி ஆறு அல்லது எட்டாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் போது அல்லது புதனானவர் ஆறு அல்லது எட்டாம் அதிபதியாகி இரண்டு அல்லது ஏழாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் போது நோய் வந்தால், அது தீவிர தன்மையை அடைந்தால் வெண்காந்த மலர் அல்லது துளசி மாலை கொண்டு புதனுக்கு சாத்தி பெருமாள் ஆலயத்தில் நாயுருவி சமித்தால் நவக்கிரக சாந்தி பரிகாரம் செய்ய வேண்டும். புதனுக்குரிய பயறு தானம் செய்யலாம். ஜாதகப்படி குரு இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாகி ஆட்சி பெற்று திசையை நடத்தும் போது அல்லது இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாகி ஆறு அல்லது எட்டாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் பொழுது அல்லது குருவானவர் ஆறு அல்லது எட்டாம் அதிபதியாகி இரண்டு அல்லது ஏழாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் போது நோய் வந்தால், அது தீவிர தன்மையை அடைந்தால் முல்லை மலர் அல்லது மஞ்சள் நிற பூக்கள் கொண்டு குரு பகவானை வழிபாடு செய்து அரசம் சமித்தால் நவக்கிரக சாந்தி பரிகாரம் சிவனாலயத்தில் செய்ய வேண்டும். கொண்டக்கடலை தானம் செய்யலாம். ஜாதகப்படி சுக்கிரன் இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாக ஆட்சி பெற்று திசையை நடத்தும் போதோ அல்லது இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாகி ஆறு அல்லது எட்டாம் இடத்தில் இருந்து திசையை நடத்தும் போதோ அல்லது சுக்கிரனானவர் ஆறு அல்லது எட்டாம் அதிபதியாகி இரண்டு அல்லது ஏழாம் இடத்திலிருந்து திசையை நடத்தும் போதோ நோய் வந்தால், அது தீவிர தன்மையை அடைந்தால் வெண்தாமரை மலரால் சுக்கிரனுக்கு மாலை அணிவித்து அத்தி சமித்தால் நவக்கிரக சாந்தி பரிகார ஹோமம் செய்ய வேண்டும். வஸ்திரதானம் செய்யலாம். அடுத்து சனி இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாக ஆட்சி பெற்று திசையை நடத்தும் பொழுதோ அல்லது இரண்டு அல்லது ஏழாம் அதிபதியாகி அமர்ந்த இடமானது ஆறு அல்லது எட்டாம் இடமாக இருந்து திசையை நடத்தும் பொழுதோ அல்லது சனி ஆறாம் அதிபதியாகி அல்லது எட்டாம் அதிபதியாகி இரண்டு அல்லது ஏழாம் இடத்தில் இருந்து திசையை நடத்தும் போது நோய் வந்தால், நோய் தீவிர தன்மையை அடைந்தால் கருங்குவளை மலர் அல்லது முல்லை மலரால் சனி பகவானுக்கு மலர் மாலை சாத்தி வன்னி சமித்தால் சிவனாலயத்தில் சாந்தி பரிகார ஹோமம் செய்ய வேண்டும். எள் தானம், நல்லெண்ணெய் தானம் செய்யலாம். அடுத்து ராகு கேதுவிற்கு சொந்த வீடில்லை என்பதால் ஆதிபத்திய பலம் இல்லாதவர்கள், ஆனால் ஸ்தான பலத்தில் வலுவானவர்கள். ராகு கேதுவை பொறுத்தவரை இளம் பருவத்தில் வரும்பொழுதும் நீண்ட ஆயுள் காலம் இருக்கும் பொழுதும் திசையை நடத்தினால் உறவு சிக்கல், பொருளாதார சிக்கல், கடுமையான நோய் பாதிப்புகளை தரலாம், கௌரவ பிரச்சனைகளை தரலாம், குற்றவாளியாக்கி விடலாம், கண்டங்களை தரலாம். ஆனால் இதே ராகு கேது நோயை தரும் ஆறாம் அதிபதியோடு ஆறாம் இடத்தில் இருந்தால் கடுமையான நோயை தரும். அதுவே எட்டாம் அதிபதியோடு இருக்க நேர்ந்தால் நிலைமை இன்னும் மோசமாகும். இன்னொரு மறைவுஸ்தான அதிபதியான பனிரெண்டாம் அதிபதியோடு ராகு கேது இருந்தால் நிச்சயமாக நிதி தொடர்பான இழப்புகளை தரும், உறவு சிக்கல்கள் வரும். அதே சமயம் மாரக ஆதிபத்தியம் பெற்ற இரண்டாம் அதிபதியோடு அல்லது ஏழாம் அதிபதியோடு சேர்ந்து திசா நடத்தை சேர்ந்தால், தசா நடக்கும்போது நோய்கள் வந்தால் ஆயுள் காலத்தை குறைக்கும். மிருத்யுஜய ஹோமம் செய்ய வேண்டும். இது புத்தகத்தின் அடிப்படையில் சொல்லப்படும் பரிகாரங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.